udumalaitamilsaisangam, இது உடுமலையின் பெருமை. udumalaitamilsaisangam மற்றும் பொள்ளாச்சி விவேடியன் டெக்னாலஜிஸ் இணைந்து வழங்கும் magudamsudummangai 2025.
கலை, கலாச்சாரம் மற்றும் இலக்கிய விருதான கலைத்திறன் மங்கை விருதினை பெற்றுக்கொள்ள வர்ஷினி ஜெயபிரகாஷ் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
வணக்கம், நான் Varshini Jayaprakash, founder of Sridevi Nritya Kshetra. கலை திருவிழாவில் போய் நான் மாவட்ட அளவுலையும் மாநில அளவுலையும் வின் பண்ணனால என்னோட எஸ்விஜி ஸ்கூல் ஆசிரியர் வந்து எனக்கு ஃபீஸ் கட்டி டான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணி விட்டாங்க. என்னோட 18 வயசில் ஒரு அரசு பள்ளிக்கு இலவசமாக நடன வகுப்பு எடுக்க ஆரம்பிச்சு என்கிட்ட 200க்கும் மேற்பட்ட அரசு மாணவ மாணவிகள் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் ஸ்ரீதேவி நிருத்ய கஷேத்ரா அப்படிங்கிற டான்ஸ் ஸ்கூலும் உடுமலையில் ரன் பண்ணிட்டுருக்கோம். நான் வந்து ஒரு நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்த பொண்ணு. எங்கள் வீட்டில் நாங்கள் மொத்தம் 3 பொண்ணு, 3 பேருமே ஒவ்வொரு கலையில் இருக்கோம். கலையினால கல்வியோ கல்வினால கலையோ வந்து என்றைக்குமே பாதிக்கப்படாது. எனக்கு பின்னாடி கலை எடுத்து படிக்கிற குழந்தைங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய முன்னுதாரணமாக நான் இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். மேலும் இந்த கலையை வந்து நான் டிரான்ஸ்ஜெண்டருக்கும் டிசபிலிட்டி குழந்தைகளுக்கும் ஆட்டிசம் இருக்க குழந்தைகளுக்குமே இந்த கலையை வந்து கொண்டு சேர்க்கணும். எனக்கு இந்த விருதை வழங்குறதுக்கு தகுதியான ஆளாக மாற்றியிருக்க தமிழிசை சங்கத்திற்கு ரொம்ப நன்றி.
So I invite Ms. Priyanka Mang to give out the award. Audience.
வணக்கம். 3 வயசுல ஆரம்பித்த இந்த கலை பயணம் 18 வயசுல நடன ஆசிரியையா இறங்கினேன். 18 வயசுல யோசிச்சாங்க, எப்படி இந்த பொண்ணை நம்பி நம்ம ஒரு ஸ்கூல்ல ஒர்க்கு கொடுக்கறது அப்படின்னு.
அங்கே ஆரம்பிச்சதான் ஒரு சின்ன கிராமத்தில் பரதநாட்டிய டீச்சராக போனேன். அங்கேருந்து அங்கே இருக்க குழந்தைங்களாம் மாவட்ட அளவுலையும் மாநில அளவுலையும் போகிறத பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க எல்லா ஸ்கூல்லையுமே, முக்கியமாக கவர்மெண்ட் ஸ்கூலில் என்னை கூப்பிட்டு அவங்க நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், எங்களுக்கு எதுனாலும் பரவாயில்ல, நாங்கள் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்து எல்லாமே பண்ணுறோன்னு அங்கே இலவசமாக நடனப்பள்ளி ஆரம்பித்தது தான் இன்றைக்கி ஸ்ரீதேவி நித்ய கஷேத்ரா அப்படிங்கிற ஒரு பெரிய நடனப்பள்ளிக்கு ஓனராக நான் இருக்கேன். நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோம் ஒரு கெரியரை அப்படிங்கிறதுலாம் இல்லை, நம்ம அதில் எவ்வளோ ஆர்வமாக இருக்கோம் அப்படிங்கிறதா இருக்குது. 18 வயசில் எனக்கு பின்னாடி எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. ஃபுல்லாக எனக்கு என்னோடய எஸ்விஜி பள்ளி ஆசிரியர்கள் இன்றைக்கும் அவங்க இங்கே இருக்காங்க. அவங்க முன்னாடி இந்த விருது பெறது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஒரு எஸ்விஜி ஸ்டூடெண்ட்டாக சொல்கிறேன், கண்டிப்பாக இனி அடுத்தடுத்து இந்த விழாவில் எங்கள் எஸ்விஜி பள்ளி மாணவர்கள் எல்லாமே ஒவ்வொரு விருதை கண்டிப்பாக வாங்குவாங்க. என்னால் முடிஞ்சது ஸ்கூல் விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமும் என் பள்ளிக்கு இவ்வளோ பெருமை சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அப்பா ஜெயபிரகாஷ் அண்ட் தனலட்சுமி ஜெயபிரகாஷ், இன்னைக்கு வர்ஷினி ஜெயபிரகாஷா எனக்கு இந்த பின்னாடி ஜெயபிரகாஷ்ங்கிற நேம் கொடுத்துருக்கிறாரு. And thank you so much. Tamilisai சங்கத்திற்கு ஒரு பெரிய நன்றி. அண்ட் பார்வதி மேம், ஏன்னா நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஃப்ரீயாக எடுக்கும்போது எனக்கு காஸ்டியூமு இதெல்லாமே ஒரு ப்ராப்ளமாக இருந்துச்சு. நைட்டு 11:30க்கு கூப்பிடுவேன், மேம் பசங்க மாவட்ட அளவில் செலக்ட் ஆகியிருக்காங்க, எனக்கு ட்ரெஸ் எதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எதுவுமே யோசிக்க மாட்டாங்க, எவ்வளோ ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் இல்லை வர்ஷா நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. இன்னைக்கு அவங்க முன்னாடி இந்த விருது பெறுறது எனக்கு இன்னுமே ரொம்ப பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக ரொம்ப லக்கியஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். And thank you so much ma'am. Thank you.